வணக்கம் உறவுகளே, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரோட்டு கடை தள்ளு வண்டியில் உள்ள நூடுல்ஸ் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் எதுக்கு நம்ம ஊற்றுறோம்னா, அந்த நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் மெனுமெனுப்பாக சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் எடுத்து வச்ச நூடுல்ஸை வந்து அந்த கொதி தண்ணியில் போடணும். போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வந்து நூடுல்ஸ் வேக விடணும். இப்போ இந்த முட்டைகோஸு, கேரட்டு, ஒரு பச்சை மிளகாய், நாலு பூண்டு, வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த சைடு வந்து அடுப்பில் வந்து நூடுல்ஸ் வந்து வெந்துட்டுருக்கு. வெந்துடுச்சான்னு எடுத்து பார்த்தேன். இப்போ வந்து நூடுல்ஸ் வெந்துடுச்சு. நூடுல்ஸ் வந்து முழுமையாக வேகக்கூடாது, முக்கால் பதம் தான் வேகணும். முழு முழுமையாக வெந்தால் குழஞ்சி போயிடும். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு. அந்த வெந்த நூடுல்ஸ் வந்து நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டினதுக்கப்புறம் அதில் வந்து குளிர்ந்த நீரை ஊற்றி அதை ஒரு சைடு தனியாக வச்சுக்கணும். இப்போ ஒரு சைடு நம்ம தாளிக்கிறதை பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இருப்பு சட்டியை வச்சுடுங்க. அதில் வந்து இருப்பு சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுங்க. இது வந்து செய்கிறதுலாம் என் பையன் தான் செய்கிறான், நான் வீடியோ தான் எடுக்கிறேன். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சரியாக ஊற்றலை. இப்போ வந்து பொடியாக நறுக்கிய பூண்டும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கிட்டே இருங்க. நமக்கு இப்போ அந்த பொன்னிற கலர் வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் வந்து ஆல்டர்னேட் தான், போடலாம் போடாமல் இருக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஆனால் வெங்காயம் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். தள்ளுவண்டி கடையிலலாம் போட மாட்டாங்க, நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதையும் வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா சேர்த்து சிவப்பாக வ வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் நறுக்கி வச்ச காய்கறிலாம் சேர்க்குறேன். கேரட்டு கேரட் சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் முட்டைக்கோசையும் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இதை கொஞ்சம் நல்லா ஒரு ஒன் மினிட் வேக விடுங்க. வேகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. வெந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு சைடு நல்லா ஒதுக்கி வச்சுக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா கலராக வதக்க விடுங்க. நம்ம எவ்வளோக்குள்ளோ வதக்குறோமோ அவ்வளோக்களவு நமக்கு வந்து கலரிங்கும் வரும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சம் ஒரு சிட்டி உப்பு சேர்த்து அதையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சைடாக ஒதுக்கிக்கோங்க. ஒதுக்கிட்டு இந்த சைடில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்ச முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். மொத்தம் நான் இதில் வந்து ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றேன். ஒரு சைடில் உடச்சி ஊற்றுங்க, ஏன்னா முட் காயோட கலந்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து தனியாக வேக வச்சு தனியாக குட்டி குட்டியாக வரணும் முட்டை. அந்த மாதிரி இதுக்கு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம தனியாக இது பண்ணுறோம். இது சாரி ஓடு விழுந்துருச்சு தெரியாமல். இந்த ஓடை கொஞ்சம் எடுத்துடா திருப்பையில.
எடுக்கிறான். எடுத்ததுக்கப்புறம் இப்போ அது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆனதுக்கப்புறம் நல்லா குட்டி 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 முட்டையாக வரும்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் சேர்த்து முட்டையோட காயையும் சேர்த்து ஒன்றா கிளறணும். இப்போயே வந்து ஒன்றா கிளறிடக்கூடாது, கிளறிட்டா அது நல்லா இருக்காது. இதை வந்து நல்லா பாயில் பண்ணிடலாம். பாயில் ஆகட்டும்னு நான் கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். அப்புறமா வந்து கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் நான் காயையும் முட்டையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிட்டேன். கிளறினதுக்கப்புறம் நூடுல்ஸு நம்ம வேக வச்ச நூடுல்ஸை வந்து வடிகட்டிட்டு இதில் போட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து போட்டு இதையும் போட்டு நல்லா அந்த காயையும் நூடுல்ஸையும் சேர்த்து ஒரு நல்லா கிளறு கிளறிக்கணும். கொஞ்சம் விடாமல் கிளறிக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் அடி பிடிச்சிடும். எல்லாம் மிக்ஸ் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ இதில் வந்து சில இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் சேர்க்க போகிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன் வாங்க பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சில்லி சாஸ் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பாக்கெட் சில்லி சாஸ் போட்டிருக்கேன் சின்ன பாக்கெட்டில். அடுத்தது வந்து சோயா சாஸு, சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க கொஞ்சம். அடுத்தது வந்து டொமேட்டோ சாஸு, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் ஸ்பெஷல். இந்த மூணையும் சேர்த்துட்டு அப்புறம் நூடுல்ஸ் மசாலா இருக்கு இல்லையா, அது தனியாகவே பேக்கெட் விற்கிறாங்க நூடுல்ஸ் மசாலான்னு சொல்லிட்டு. இல்லை ஒவ்வொருத்தவங்க கடையில் இந்த நூடுல்ஸோடய சேர்ந்து கொடுப்பாங்க, அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதோட சீக்ரெட்டே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டணும் நூடுல்ஸு, அதான் இதோட ஸ்பெஷலு. இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு, டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு இதில் ஏதோ மிஸ்ஸிங், சின்ன சட்டையாக இருக்க வச்சு என்னால் ரொம்ப வேகமாக வச்சு கிண்ட முடியல. அதனால் ஒரு தோசைக்கல்லில் போட்டு அதை தனியாக அதுக்கு தனியாக தோசைக்கல்லை போட்டு கிண்டி எடுத்து பார்த்தா ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே நூடுல்ஸு. அதில் கொஞ்சம் மிளகுத்தூளையும் மல்லித்தூளையும் போட்டு ஒரு கிளறு கிளறு கிளறி ரெடியாச்சு பாருங்க. இப்போ தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஆஹா, ஹோட்டல் ஸ்டைலில் செம்மையாக இருக்கே, பார்க்கவும் டேஸ்ட்டாகவும் இருக்கே அப்படின்னு வச்சு பார்த்து தின்னு பார்த்தா கடை நூடுல்ஸை விட செம்மையாக டேஸ்டியாக இருந்துச்சுன்னு பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த நூடுல் இந்த டிஷ்ஷை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்து பசங்களுக்கு வந்து கொடு கொடுங்க. பசங்க வந்து மிச்சம் வைக்காமல் நீ நானும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. நம்மளோட சந்தோஷமே அதானே, பசங்க சாப்பிட்றதானே, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாமே. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Deena Mahesh channel. Thank you for வாட்சிங்.